வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
tamil மக்களின் விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டில் ஆட்சியாளர்கள், எழுந்துள்ள கண்டனங்கள். இலங்கை மக்களுக்கு கடும் நெருக்கடியாக மாறியுள்ள டொனால்ட் ட்ரம்பின் திடீர் அறிவிப்பு. 2009 விடுதலை புலிகளின் வெற்றியை தடுத்த ரகசியங்களை அம்பலப்படுத்தும் நபர். tamil ஊடகவியலாளர் ஒருவருக்கு தொடர் அச்சுறுத்தல் வழங்கி வரும் CID. புலம்பெயர் தமிழர்களால் மனவேதனையில் கருணா மற்றும் பிள்ளையானின் சகாக்கள். சபையில் எதிர்க்கட்சிகளை கடுமையாக சாடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இந்நாட்டில் யார் ஆட்சியாளராக வந்தாலும் tamil மக்களின் விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டிலேயேதான் தமது பொறிமுறைகளை முன்னகர்த்துவதாக வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தின் செயலாளர் சிவானந்தன் ஜெனிதா தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளாகிய நாம் சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். ஆயுத மௌனிப்புடன் 2009ஆம் ஆண்டு யுத்தம் மிக பெரும் இன அழிப்பினூடாக முடிவுறுத்தப்பட்டது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு முன்னரும் அதன் பின்னரும் சிறுவர்கள், பெண்கள் உட்பட பலர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டனர். முள்ளிவாய்க்கால் இன அழிப்பும் செம்மணி மனித புதைகுழி உட்பட பல மனித புதைகுழிகளும் சித்திரவதை முகாம்கள் ஆகியவை இனப்படுகொலைக்கான முக்கிய ஆதாரங்களாக எம் கண்முன்னே நிலைத்து நிற்கின்றன. இவை அனைத்தும் சர்வதேச விசாரணை ஒன்றின் கீழ் முறையாக விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும். சர்வதேச நீதி விசாரணை கால தாமதமின்றி நடத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் பெற வேண்டிய உண்மையான நீதியும் அவர்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யும் வகையில் சர்வதேச சமூகத்தின் செயற்பாடுகள் இன்றியமையாதவையாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் குறைகடத்தி மூலமான பொருட்களுக்கு 100% வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போதைய டிஜிட்டல் யுகத்துக்கு மிக அவசியமானதாக கருதப்படும் மின்னணு சாதனங்கள், ஆட்டோமொபைல்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் பிற பொருட்களின் விலைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக செய்திகள் வெளியாகின. இதனிடையே ஓவல் அலுவலகத்தில் நடந்த ஒரு சந்திப்பின் பொழுது அமெரிக்க ஜனாதிபதி அப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக்கிடம் நாங்கள் குறைகடத்திகள் மீது கிட்டத்தட்ட 100% வரியை விதிப்போம் என்று கூறியதாக ஊடக அறிக்கைகள் வெளியாகின. அடுத்த 4 ஆண்டுகளில் அமெரிக்காவில் அப்பிள் நிறுவனம் $100 பில்லியன் முதலீடு செய்வதற்கான ஒப்பந்தம் குறித்து விவாதிக்கும் கூட்டத்தின் போது இந்த சந்திப்பு நடைபெற்றது. இருப்பினும் அமெரிக்காவில் கணனி உள்ளிட்ட சாதனங்களுக்கான குறைகடத்தி மூலம் இயங்கும் பொருட்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு இறக்குமதி வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். எனவே ட்ரம்பின் இந்த திடீர் அறிவிப்பின் மூலம் மின்னணு சாதனங்களின் விலைகள் பல மடங்கு உயரலாம் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
விடுதலை புலிகளுக்கு 2006 மற்றும் 2007 ஆண்டுகளின் ஆரம்பத்தில் வந்த ஆயுத கப்பல்கள் மற்றும் மிதக்கும் ஆயுத களஞ்சியங்கள் இலங்கை கடற்படையால் அழிக்கப்படவில்லை என்றால் விடுதலை புலிகளின் உக்கிர தாக்குதலுக்கு இலங்கை தரைப்படைக்கு முகம் கொடுக்க முடியாமல் போயிருக்கும் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். ஆயுத கப்பல்களில் இருந்து நவீன ஆயுதங்கள் கரைக்கு கொண்டுவரப்பட்டு புலிகளின் கைகளுக்கு கிடைத்திருந்தால் இறுதிப்போர் எமக்கு சாதகமாக இருந்திருக்குமா? இறுதிப்போரில் கடற்படையின் பங்கே போரின் வெற்றியை எம்மால் அனுபவிக்க கை கொடுத்தது. இன்று போரில் முன்னிலை வகித்த உயர் படை வீரர்கள் ஏதோ ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த செயற்பாடுகள் விடுதலை புலிகளின் தேவைக்காகவே செய்யப்படுகிறது. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுக்கெத்தென கைது செய்யப்பட்டமை அதன் ஒரு பிரதிபலனாக இருக்கலாம். நிஷாந்த உலுக்கெத்தென புலனாய்வு பிரிவிலும் இருந்துள்ளார். அதேபோல் இராணுவ அதிகாரிகளின் கைதுகளும் தொடர்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர் குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவு தொடர்ச்சியாக அச்சுறுத்தி வருவதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் ஊடகவியலாளர் குமணனுக்கு தற்போது விசாரணைக்காக அழைப்பு விடுத்துள்ளனர். இந்நிலையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு அவருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் விடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த வருடம் குறித்த ஊடகவியலாளரின் தாய் மற்றும் தந்தை அச்சுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் எந்த தொடர்பும் ஏற்படுத்தப்படாத நிலையில் மீண்டும் தற்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பான பதிவுகள் என்ற போலியான காரணங்களை வைத்து விசாரணைக்கு அழைக்கப்படுவதாக ஊடகவியலாளர் தரப்பில் கூறப்படுகின்றது. குறித்த ஊடகவியலாளர் தொடர்ச்சியாக செம்மணி தொடர்பில் பல விடயங்களை சமூகத்துக்கு தெரியப்படுத்தி வரும் நிலையில் இவ்வாறான சுயாதீன ஊடகவியலாளர் மீது பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணை மேற்கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பலரும் எதிர்ப்பினை வெளியிட்டு வருகின்றனர். கருணா அம்மான் மற்றும் பிள்ளையானுடன் இருக்கும் முன்னாள் போராளிகள் மனவேதனையுடன் இருப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். தென்னிலங்கையின் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கருணா அம்மான் மற்றும் பிள்ளையானின் ஆட்கள் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டு பல சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இவை ஊடகங்களில் வெளிவருவதில்லை. விடுதலை புலிகள் மற்றும் அவர்களோடு தொடர்புடைய குழுக்கள் கிழக்கில் கடத்தல் துன்புறுத்தல்களில் ஈடுபடுகிறார்கள். இவ்வாறான செயற்பாடுகள் மீது போலீசார் கை வைப்பது இல்லை. புலனாய்வு பிரிவினரும் இது தொடர்பில் தேடுவதில்லை. இராணுவ புலனாய்வு துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இராணுவ புலனாய்வு துறைக்கு 60% பணியாட்கள் பற்றாக்குறை காணப்படுகிறது. அதனால் யாரும் புதிதாக சேர்வதில்லை என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் இவ்வாறான செயற்பாடுகள் tamil டயஸ்போராக்களின் வேண்டுகோளின் பேரில் நடத்தப்படுவதாகவும் அவர்கள் இதற்கு பணம் வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் வேறொரு அரசியல் வியூகத்தை ஏற்படுத்திக் கொண்டு அரசியலில் ஈடுபடுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். பாராளுமன்றில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். உலகில் ஏற்பட்ட பல யுத்தங்கள் மற்றும் இதர பிரச்சினைகளில் இலங்கையின் பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்பட்டு அரசாங்கம் கலைக்கப்படும் என்று எதிர்க்கட்சிகள் கனவு கண்டனர். பல பொய்யான தரவுகளை வைத்து பல பேட்டி நிகழ்ச்சிகளில் சில நாட்களில் அரசு உடைந்துவிடும் என்றனர். அத்துடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வரிக்கு முகம் கொடுக்க முடியாமல் போகலாம் என்றனர். இவ்வாறான குரூர சிந்தனைகளில் எதிர்க்கட்சிகள் செயற்பட வேண்டாம், அரசியலில் மாற்று வழிகளை தேடிக்கொள்ளுங்கள் என அவர் சபையில் தெரிவித்தார்.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் இல்மனைட் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக மக்கள் எழுச்சி கரநில போராட்டத்திற்கு வர்க்கச் சேர்க்கும் விதமாக திருகோணமலையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த போராட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றது. திருகோணமலை பிரதான கடற்கரை முன்றலில் இடம்பெற்றுள்ள இந்த போராட்டத்தில் தனியார் அமைப்பொன்று இதை ஏற்பாடு செய்தது. இதன் பொழுது நிலமிழந்தால் எங்கள் பலம் இழப்போம், நீங்கள் அகழ்வது மணல் மட்டுமல்ல எங்கள் வாழ்க்கை உள்ளிட்ட பல வாசகங்களை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் அவர் உள்ளிட்ட பிரதிவாதிகள் குழுவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் ஜனவரி 29ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ முன்னதாக சட்டவிரோதமாக சம்பாதித்த 15 மில்லியன் பணத்தை NR consultancy என்ற நிறுவனத்தில் முதலீடு செய்தமை தொடர்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முல்லையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது நாமல் ராஜபக்ஷவும் சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலையான நிலையில் இந்த விசாரணை தொடர்பாக சட்டமா அதிபரிடமிருந்து இன்னும் அறிவுறுத்தல்கள் கிடைக்கவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தது. அதனைத் தொடர்ந்து வழக்கு ஜனவரி 29ஆம் தேதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்ட நீதவான் சட்டமா அதிபருடைய அறிவுறுத்தல்கள் குறித்து நினைவூட்டல்களை அனுப்ப உத்தரவிட்டார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் பொழுது நாமல் ராஜபக்ஷ உட்பட 4 பிரதிவாதிகளுக்கு எதிராக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நீதிமன்றில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மறைமுகமாக கருத்து வெளியிட்டுள்ளார். விரைவில் கைது செய்யப்பட போகும் ஒரு அரசியல்வாதியின் பிரத்யேக செயலாளரை விசாரணை செய்துள்ளோம் என்றும் அவரின் ஆலோசகரை நிதி மோசடி பிரிவுக்கு அழைத்து வாக்குமூலம் பெற்றுள்ளோம் என்றும் கூறியுள்ளார். அடுத்து யாரை விசாரணை செய்யவுள்ளோம் என்பது தொடர்பில் அவர் மறைமுகமாக இந்த கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த 4ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் ஷாண்ட்ரா பெரேரா குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டார். ஜனாதிபதி செயலகத்தின் நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு பயணம் ஒன்று தொடர்பான விசாரணைக்கு இந்த அழைப்பு அவருக்கு விடுக்கப்பட்டது. மேலும் ரணில் விக்ரமசிங்கவின் முன்னாள் தலைமை அதிகாரி சாகல ரத்நாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையாகியிருந்தார். இந்நிலையில் இன்று நாடாளுமன்றில் ஜனாதிபதி தெரிவித்த கருத்து ரணிலை இலக்கு வைத்த ஒன்றா என்ற கேள்விகள் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.